நீங்கள் நானும் எதையுமே சகிச்சுக்கிட்டே போகணும்ல ஆண்டவர் வைக்கல. சகிக்கிறது கொஞ்ச காலம், ஜெயிக்கிறது நீண்ட காலம். சகிப்போட நீங்க நின்ற மாட்டீங்க, ஜெயத்தில் வருகிறீர்கள். Praise God.
இவை எல்லாவற்றிலேயும்
நல்லா கவனி. இவை எல்லாவற்றிலும், எவையில? உபத்திரவம், துன்பம், பசி, நாச மோசம், பட்டயம், இவை எல்லாவற்றிலேயும்
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே
கையை தட்டுங்களேன். நாம் நம்மில் அன்பு கூறுகிற அந்த தேவனாலே,
முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம்.
தேவனாலே ஜெயம் கொள்றவங்கன்னு எழுதல, முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். கையை தட்டி. அப்ப கிறிஸ்துவின் அன்பை விட்டு இதெல்லாம் என்ன பிரிக்காதுன்னு மட்டும் அவர் சொல்லல. நாக்கா அதிலே இருக்க மாட்டேன். உபத்திரவம், துன்பம், நாச மோசம், பட்டயம், இது எல்லாத்தையும் நான் தேவனுடைய அன்பினாலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறா இருக்கிறோம். அப்போ உபத்திரவத்தை நீங்கள் நானும் ஜெயிக்கலாம். பவுல் இன்னொரு இடத்துல சொல்றாரு, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம். Praise God. அப்ப உபத்திரவத்தை சும்மா உபத்திரவமாவே பார்க்க கூடாது. அது என்ன பெரிய உபத்திரவமா இருக்கட்டும், இல்ல எங்க நடக்கிற எந்த உபத்திரவமா இருக்கட்டுமே, நம்ம வருத்தப்படுறோம் சில காரியங்கள், நஷ்டங்கள் நடக்கும்போது. இவன் பவுலையும் சீலாவையும் உள்ள தூக்கி போட்டாங்கன்னா வருத்தம் தான். ஆனா அந்த வருத்தத்தோடைய படம் முடியலையே. Praise God. அதை சகிச்சுக்கிட்டாங்க தான் கர்த்தருக்காக. ஆனா ஜெயிச்சாங்களே. சங்கிலி கிங்கிலாம் தெரிச்சுத, சிறைச்சாலை கதவு திறந்தத, பூமியின் அஸ்திவாரங்கள், சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசைந்தது. இதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். உபத்திரத்துக்கு முன்னாடி சமாதானம், உபத்திரத்துக்கு பின்னாடி ஜெயம். அப்ப நீங்கள் நானும் எதையுமே சகிச்சுக்கிட்டே போகணும்ல ஆண்டவர் வைக்கல. சகிக்கிறது கொஞ்ச காலம், ஜெயிக்கிறது நீண்ட காலம். சகிப்போட நீங்க நின்ற மாட்டீங்க, ஜெயத்தில் வருகிறீர்கள். Praise God. Hallelujah. Amen.